என்னங்க போகலாமா? நான் கிளம்பிட்டேன்.
இந்தா வந்துட்டேம்மா. அப்படிதாம்மா.
என்னடா ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க போல. நீ என்ன இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா? ரெண்டு பேரும் எங்கே வெளியில அப்படியே?
இல்லைம்மா, நான் ஆஃபீஸ் தான் போகிறேன். அவளை காலேஜுக்கு போகணுமா இன்னைக்கு ஏதோ, அதான் காலேஜுக்கு வந்து அப்படியே விட்டுட்டு நான் போகிறேன்.
அப்படியா, சரி சரி. அப்புறம் இந்த ஞாயிற்றுக்கிழமை உனக்கு லீவு தானடா? ஏகப்பட்ட கல்யாணம் இருக்குது. நான் ஒரு ஆள் எல்லா கல்யாணத்துக்கெல்லாம் போக முடியாது.
லீவு தாம்மா, ஆனால் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணம் இருக்குது. நானும் ராஜியும் போயிடுவோம். நீனும் அப்பாவும் போயிட்டு வாங்க, எங்களால் வர முடியாது.
என்னடா இப்படி சொல்கிற? ஏற்கனவே ரெண்டு பத்திரிக்கை வந்திருக்குடா. நான் எந்த கல்யாணத்துக்கு போவேன்? அந்த மனுஷனை போச்சுன்னா அவர் என்ன பண்ணுறாரோ தெரியலையே.
ஆமாம்மா, அவன் நம்ம கல்யாணத்துக்கு வந்தான் இல்லை, அப்போ நம்ம போக தேவையில்லையா? ரெண்டு பேரும் கண்டிப்பாக வர சொல்லியிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் சனிக்கிழமை நைட்டே கிளம்பிடுவோம். நீனும் அப்பாவும் பார்த்து என்னென்னு இது பண்ணுங்க. காசு மொய் எழுத எவ்வளோ வேணும்னு சொல்லி நான் தந்துடுறேன்.
ஆமாங்க அத்தை, நீங்களும் மாமா போயிட்டு வாங்க. ஒரு கல்யாணத்தில் போய் சாப்பிட்டுட்டு இன்னொரு கல்யாணத்தில் சும்மா மொய் மட்டும் வேணால் எழுதிட்டு வாங்க. வேறு என்ன பண்ணுறது?
தெரியல என்ன பண்ணுறது. சரி பார்ப்போம். சரி கிளம்புங்க நீங்கள், டைம் ஆச்சுன்னா. சரி இந்த மனுஷன் வரட்டும் கேட்போம் என்ன பண்ணுறது. ஞாயிற்றுக்கிழமை ஏகப்பட்ட கல்யாணம் இருக்குது. கல்யாணம் வச்சா அவங்க ஒரே தான் வைப்பாங்க. தை பொந்தா வழி பிறக்குதா இல்லையா, இந்த கல்யாண பத்திரிக்கை தான் வந்து நமக்கு குமியுது.
அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா?
அடே சுந்தரமா, வாப்பா, நல்லா இருக்கியாப்பா? வாப்பா, எப்படிப்பா இருக்க? உட்காருப்பா, தண்ணி இது கொண்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, தண்ணியாதான் குடிச்சு கிடக்கு.
அப்புறம் என்னப்பா திடீர்னு வந்திருக்க? சும்மா தானே வந்தேன்?
சும்மாதாக்கா, பையனுக்கு காது குத்து வச்சிருக்கா, அதான்க்கா பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியாப்பா, சின்ன பையன் தானே, இப்போவே காது குத்துறியா? இல்லைன்னா சீக்கிரமே குத்திருக்கணும். இல்லைன்னா கல்யாணத்தப்ப கூட குத்திருக்கலாமே, இப்போ ஏன் குத்துற?
அது இல்லைக்கா, மொய்யெல்லாம் நிறையா செஞ்சுருக்கேன், அதெல்லாம் வர வேண்டியது இருக்குது. கல்யாணம் ஆம்பளை பையன் தானே, லேட்டாகும்ல கல்யாணம் பண்ண. நமக்கும் செலவு இருக்குல்ல, வீடெல்லாம் கட்டணும். அதே காது குத்து வச்சுட்டோம்னா மொய்யெல்லாம் வந்துடும்ல, அதை வச்சு கொஞ்சம் வீட்டு வேலையை பார்க்கலான்னு பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், பொம்பளை பிள்ளைனா கூட கூட ஏதாச்சும் விசேஷம் வரும். பையனா ஒரே தான் கல்யாணமே, காது குத்து வச்சாதே. இல்லைன்னா என்ன மொய் வரும்? ஒன்றும் வராது.
சரிக்கா, நீ மறந்துடாம எல்லாரும் வந்துருங்கக்கா.
என்னப்பா ஞாயிற்றுக்கிழமையா காது குத்து?
ஆமாங்கக்கா, ஞாயிற்றுக்கிழமை தான் நல்ல முகூர்த்தமா, அன்னைக்கு தான் வச்சுருக்கேன். எல்லாரும் வந்துருங்க, வராமல் இருந்தால் அப்புறம் நான் அவ்வளோதையும் சொல்லிவிட்டேன்.
இப்படி எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமையே வச்சா என்ன, யார் வீட்டுக்கு தாப்பா போகிறது? ஏற்கனவே ரெண்டு பத்திரிக்கை வந்திருக்கு. பையன் வேறு ஞாயிற்றுக்கிழமை எங்கே போகிறானா கல்யாணத்துக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே தான் போகிறோன்னு தெரியலையே.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுக்கா, நீ வந்துரு, அவ்வளோதான். நீனும் மச்சானும் வந்துருங்க சொல்லிட்டு.
சரிப்பா, சரி வந்துடுறப்பா.
சரிக்கா, நானும் வரேக்கா, நிறைய இடத்துக்கு போகணும். வெயில் பாதி அலைச்ச தாங்க முடியலக்கா.
சரிப்பா, சரி பார்த்து போயிட்டு வா. கல்யாணம் கல்யாணமாக வருது, அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சாதானே. என்ன முகூர்த்தம் வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தானே வருது. இப்படியே பத்திரிகையாக வந்தால் நம்ம என்னதான் பண்ணுறது?
அக்கா அக்கா சரோஜாக்கா, என்னக்கா பண்ணுற இப்படி தனியாக உட்காந்துருக்க? யாருமே இல்லையா?
ஐ வாடி, சும்மா தாண்டி உட்காந்துருக்கேன், யாரும் இல்லடி. உன் மகன் இருக்கேன், எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? எப்படி தண்ணி ஊற்றுற? நாளாச்சுல, ஒரு வாரம் ஆச்சுல.
அட ஆமாக்கா, அதை சொல்லதாக்கா வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தண்ணி ஊற்றுறக்கா, மறக்காமல் வந்திருக்கா. அதனால தான் சொல்ல ஒடியாந்தேன், மறந்துடுவேன் அப்புறம் வேலை விஷயத்தில்.
அடியே உனக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் கிடச்சிச்சடி.
அக்கா என்னாச்சுக்கா? ஞாயிற்றுக்கிழமை தான் ஐயர் நல்ல நாள், அன்றைக்கே ஊற்றுங்கன்னு சொன்னார். அப்புறம் ஸ்கூல் போகணும்ல, எத்தனை நாள் இப்படி லீவ் போட்டுக்கிட்டே கிடக்குறது?
அடியே ஞாயிற்றுக்கிழமையே மூணு நாள் பத்திரிக்கை வந்துருச்சுடி. நான் எங்கே தாண்டி போவேன்? இங்கே வரலைனாலும் கோச்சிக்குவேன், அங்கே போகலைனாலும் கோச்சிக்குவாங்க. நான் என்ன தாண்டி பண்ணுறது? ஒத்தாளு.
அதே மாமா இருக்கார்ல, மாமாவை கல்யாணத்துக்கு போக சொல்லிட்டு நீ இங்கே வந்துரு. நீ வரலைன்னா அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பார்த்துக்க.
ஆமாடி, ஆனால் உனா நான் எல்லாரும் இதை ஒன்று சொல்லிருங்கடி.
அப்புறம் அக்கா, சாப்பாடெலாம் நான் கடையில் தான் சொல்லியிருக்கேன். யாரும் இங்கே சாப்பிட மாட்டாங்க இல்லை வயசுக்கு வந்தனால, அதனால சாப்பாடெலாம் கடையில் தான். நீ வந்து சாப்பிட்ரு. நான் வீட்டிலலாம் ஒன்றுமே செய்யலை. பாத்திரம் கூட வீட்டிலேருந்து எடுக்கலை, எல்லாமே கடையில் உள்ளதான்.
சரிடி, இருடி, டீ போட்டு எடுத்துட்டு வரவாடி.
இல்லைக்கா, இன்னும் ஊருக்குள்ளெல்லாம் யாருக்கும் சொல்லலை. நான் அப்படியே சொல்லிட்டு போகிறேன். அப்புறம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு.
சரிடி, சரி பார், நான் வந்துடுறேன். சாயங்காலம் தானே ஊற்றுவியே?
இல்லைக்கா, காலையிலே ஊற்றிடுவோங்க்கா. காலைல ஊற்றிட்டு மத்தியானம் சாப்பாடு தான். கடையில் தானே, ஒரு வேலையும் இருக்காது. நீ காலைல வெள்ளனவே வந்துரு.
சரிடி, நான் பார்க்குறேன்டி. என்ன பண்ணுறது தெரியல. சத்தம் நின்றுட்டு கல்யாணத்துக்கு போகணும்டி, கோச்சிக்கின்றாதடி.
சரிக்கா, நீ கொஞ்ச நேரமாச்சும் வந்து நிற்கிற தண்ணி ஊற்றும் போது அவ்வளோதான் சொல்லிட்டு நான் வாரேன்.
அப்பா, கல்யாணம் காது ஊற்று தண்ணி ஊற்றுன்னு எம்பிடுதே வருது. மனுஷன் எங்கேயும் போகிறதுனா அந்த மனுஷன் ஒரு கல்யாணத்துக்கு போவார். நான் இங்கே போயிட்டு ஏதாச்சும் ஒரு கல்யாணத்துக்கு போகணும். மொய்யதான் எழுதணும் எல்லா இடத்துலையும். என்ன பண்ணுறது? ஐநூறுரூவாயாச்சும் எழுதணுமே. ஐநூறுரூவாய் குறைஞ்சி எங்கே எழுதுறது? நூறு இரநூறு எழுதுனா மேலே இங்கேயும் பார்க்குறாங்க. அப்போல்லாம் நமக்கு நூறு இரநூறு மொய் எழுதுனாங்க. இப்போ பூரா நூறு இரநூறு கொண்டு எழுத முடியுமா? ஐநூறு ஆயிரம்ல எழுத வேண்டியிருக்கு. ஐநூறு ஆயிரத்தை எழுதிட்டு சாப்பிடாம வேற வரணும். ஒரே நாளில் தான் கல்யாணம் வைப்பாங்க. மொய் எழுதிட்டு சாப்பிட கூட முடியாது சாமி. அவக்கு அவக்கு இங்கே சாப்பிட்றதா அங்கே சாப்பிட்றதான். சாப்பிடாம வந்தால் வேற கோச்சிக்குவாங்க. எத்தனை வீட்டில் சாப்பிட்றது? இத்தனை எத்தனை அள்ளி போட்டுட்டு தான் வரணும். இந்த மனுஷனை வேற ஆளை காணும். என்ன பண்ணுறான்னு தெரியல. சட்டை தைக்க கொடுத்தேன், அது வேற வாங்க போகணும். சேலை கூட எடுத்துலாம் போல. சட்டை முந்நூறுரூவா நானூறுரூவா வருது தைக்கிறதுக்கு. ம் சித்ரா எப்போ பார்த்தாலும் இங்கேயே கிடப்பா. இப்போ கல்யாணம் ஊர்பட்ட கல்யாணம் வருது, ஏதாச்சும் ஒரு கல்யாணத்துக்கு போய் அவளை போக சொல்லலான்னு பார்த்தா இப்போதைக்குன்னு பார்த்து ஓடி போயிட்டா. சொல்லுடி சித்ரா, உன்னை தாண்டி இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்லா இருக்கியாடி? என்ன பண்ணுற? எங்கே உன் புருஷன் வேலைக்கு போயிட்டானா? இங்கே தாண்டி ஊர்பட்ட கல்யாணம் வந்து கிடக்குடி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உன்னையதே வர சொல்லுவோம் பார்த்தேன். உங்களுக்கும் கல்யாணம் நிறைய கிடக்கா? சரிடி, சரி பாரு, எப்போ வர? சரி சரி, பார்த்துக்கிட்டு வா.
என்னம்மா தனியாக உட்காந்துருக்க?
ஆமாம், என்ன என்ன சரியா தனியாக தான் உட்காரணும். வேறு யார் இருக்கிறா விளையாடுறதுக்கு? நீங்களும் இந்த பக்கம் ஓடிட்டு இப்போ தான் வாரிய.
இங்கே இருந்து என்ன என்ன பண்ண சொல்கிற? அங்கிட்டு போனால் நாலு பேரை பார்த்து பேசிட்டு வருவேன். அம்மா ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாச்சும் கோயிலுக்கு போவோமா, எல்லாரும் சேர்ந்து போவோமான்னு கேட்டாங்க. அதே நான் உன்கிட்ட கேட்டு சொல்லணும்னு வந்தேன்.
பிச்சு பிடியும் பிச்சு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாச்சும் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா.
ஏண்டி என்னடி ஆச்சு இப்போ உனக்கு?
ஆமாம், ஊர்பட்ட பத்திரிக்கை வந்து கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை தான் அம்புட்டோம். மற்ற நாள்லாம் வைக்க மாட்டா போல. மற்ற முகூர்த்தமே வராத. அடுத்து அடுத்தலாம் ஒன்று ரெண்டு பத்திரிக்கை தான் எனக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாலஞ்சு பத்திரிக்கை. இந்த ராணி வேற அவங்க பொண்ணுக்கு தண்ணி ஊற்றுறாலாம். அப்புறம் இந்த சுந்தர் அண்ணன் வேறு வந்தார். அவங்க பையனுக்கு காது ஊத்துறாராம். எதுக்கு தான் போகிறதுன்னு தெரியல.
அப்படியாடி, நான் ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டு மொய் எழுதிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன். காது ஊத்துக்கு நீ போயிடுறியா? நீ போயிட்டு இங்கே தண்ணி ஊற்ற போயிடுடி. வேற என்னடி பண்ணுறது? ஆமாம், திவாகரையும் ராஜியும் போய் சொல்ல வேண்டியதானே, அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல.
அவனுக்கு அவங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணமா, அங்கே ரெண்டு பேரும் கண்டிப்பாக போகணுமா, நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
நம்ம சித்ரா வர சொல்றி, அவளை ஒரு கல்யாணத்துக்கு போய் சொல்லலாம்.
அவள் சைடு ஊர்பட்ட பத்திரிக்கை வந்து கிடக்கான், அங்கே போகணுமா, இப்போதைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டா. கல்யாணம்லாம் முடிச்சுட்டே வரேன்னு சொன்னான்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் போய் எல்லாத்துலேயும் மொய் எழுதிட்டு எங்கே ஏதாச்சும் ஒரு கல்யாணத்தில் சாப்பாடு நல்லா இருக்கும்ல, வகை வகையாக இல்லை, அங்கே சாப்பிட்டு வந்துடுவோம். சரியா?
சரிங்க.
சரி, நான் சத்த போய் படுத்துட்டு வரேன். சோறுலாம் ரெடி பண்ணி வை, சரியா?
தையை பிறந்தாலே போதும், கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். கல்யாணத்துக்கு போய் காசு பூரா அழிஞ்சு போயிடும். மொய் எழுதுறதுக்கு தனியாக சம்பாதிக்கணும் போல.